உண்டு. எப்போவுமே லாபம் தரும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு விரயம் இருக்க தானே செய்யும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் உண்டு. இந்த பத்திரத்தை வைக்கிறது, அடமானம் வைக்கிறது தான் நான் மீட்டுருவேன், நான் பார்த்துப்பேன், அதெல்லாம் சொல்லாதீங்கோ. யாராவது உங்ககிட்ட காசு கொடுக்குறான்னா காசு தானே வந்துட்டு போகிறதேன்னு நினைக்காதீங்க. எதனால் எதற்குன்னு பாருங்கள். பேசுகிறா, நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறா, எதுக்கு பேசுகிறான்னு யோசிங்க. அம்மா அப்பா சொல்லுவாங்க இல்லையா, வேண்டாம் சொன்னால் டயத்துக்கு வீட்டுக்கு வாவேன், 12 மணிக்கெல்லாம் வந்துட்டு இருந்தால் எப்படி, 7 மணி 8 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடும், இது வேண்டாம் வாட்டெல்லாம் பேசாத, ஏன்னா உன்னை வந்து கெட்டதுக்கு லீடு பண்ணிவிடுவா, பின்னாடி அவாலாம் நல்லா இருப்பா, நீ அப்புறம் கெட்டுப்பிடுவ, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆத்திரம் வரும், எதுக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு. எஸ், அவங்க அனுபவபூர்வமாக சொல்கிறாங்க. அந்த டயத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அந்த டயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தினா, ரொம்ப டிசிப்ளினாக பயன்படுத்தினா மிகப்பெரிய பலன்கள் இருக்குது. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருக்குது. பிரயாணங்களுக்கெல்லாம் வெற்றி, வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு பிரமாதமாக இருந்துட்டுருக்கு. லாஸ் பண்ணாதீங்க அதையும். அதே மாதிரி ரொம்ப யாரையும் நம்பாதீங்க. இன்றைய தினத்தில் ராசி பலனுக்காக சொல்கிறேன். இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் மனசை ரொம்ப டவுன் ஆக்கிறாங்க. எதையும் சக்ஸஸ் ஆகும், வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க. ஐயப்ப சுவாமியோட வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்கள், மிகப்பெரிய பலன் கிடைக்கும்.